நம்ம சடங்கு சம்பிரதாயமாக ஒண்ணு பார்க்க கூடாது, அதுக்காக பதிவு பண்ண விரும்புறேன். A2 எது? என் அருமை சகோதரிக்கு பால் சுரந்தாலும் ஏறுதா, கழுத பாலும் A2, நாய் பாலும் A2. அது என்ன திங்குதுங்கிறத பொறுத்து தான் A2வாவே இருக்கும். அது திங்கிறதுல தப்பா தின்னுச்சுன்னா A2 என்னவா மாறிடுது? A1 மாறிடுது. நம்ம என்ன நினைக்கிறோம்? மாடு வந்து நாட்டு மாடு வாங்கிட்டோம்னா அது நாட்டு மாடு. இப்ப நாட்டு மாட்டுக்கு தீனி கொடுக்கறத நம்ம பார்க்கிறோம், நிறைய நீங்களும் பார்க்கலாம். மாடு என்பது தானே மேய்ந்து புல் திங்க வேண்டும். என்கிட்ட அப்படிதான் வச்சிருக்கேன், நீங்க வரலாம் பார்க்கலாம். கோழி என்பது அதுவா பொறுக்கி திங்கணும், நம்மள மாதிரி வாங்கி திங்க கூடாது. நம்மளே பொறுக்கி திங்கிற வரைக்கும் பிரமாதமா இருந்தோம். அதனாலதான் நம்மளை திட்டப்பட போட போட பொறுக்கி அப்படின்னு சொன்னால, பொறுக்குனா அதனால பொறுக்கி. இப்ப பொறுக்கல சொல்ல முடியல. இப்ப வாங்கி தின்னுகிட்டு இருக்கோம் நாகரிகமா. எதை போய் வாங்குறீங்க? அங்க என்ன அவைலபிள் ப்ராடக்ட்? ஒரு மால்ல ஒரு கடையில என்ன இருக்கோ அதுல தான் நீங்க தேர்ந்தெடுத்தாகணும். நீங்க நினைச்சதெல்லாம் அங்க கிடைக்கல. அப்ப வணிக வேளாண்மையால் இயற்கை வேளாண்மை வேறு திசைக்கு போயிட்டு இருக்குங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அதை சொல்றேன்.